அதான் அதனால தான் விவசாயிகளின் நண்பன் மண்புழு அப்படின்னு சொல்றதுக்கு பெரிய காரணமே தான்.
ஆமா.
ஒரு நாளைக்கு 24 முறை மண்ணை உழுவக்கூடியது அது மட்டும்தான்.
ஆ.
உங்களுக்கு பதியம்ங்கிறது இவ்வளோதான் இருக்கும். மொத்தத்துக்கு ஒரு குச்சி தான் வைப்பாங்க.
ம். அது தழைஞ்சு வந்துருது.
அந்த குச்சி தளைஞ்சு அது கிளை பிரிஞ்சு அதில் மிளகு வருதாங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செடி கொடுக்குறனால தான் உங்களுக்கு 45 நாளில் 50 நாளில் மிளகு வந்து.
இது
இல்லை எப்படி சாகுபடி பண்ணுறது, 2 மரத்துக்கும் இடையில வந்து இப்படி 4 மரத்துக்கு சென்டராக ஒன்று சாகுபடி பண்ணுறதா, இல்லை இப்படி வந்து 2 மரத்துக்கும் இடையில சாகுபடி பண்ணுறதா, நிறைய விவசாயிகளுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு. நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து நிச்சயமாக வந்துட்டு ஒரு உழவடிக்கணும், இல்லை ஒரு நடந்து போகணும், ஒரு பாக்கு அறுவடை எடுக்கணும்.
ஏதாவது
அப்போ அது எதுக்குமே தொந்தரவு பண்ணாமல் ஒரு சாகுபடி பண்ணணும். இப்போ நாம சொல்லியிருந்தோம், ஒரு மிளகுக்கு இன்னொரு மிளகுக்கு இடைவெளி வந்து 6 அடி இருந்தால் போதுமானது. அதிகபட்சம் ஒரு 3லேருந்து 3.5 அடி அகலம் வரும், 6லேருந்து 7 அடி உயரம் போகும். அப்போ 2 வருஷத்துக்கு மேலே இதுக்கு ஒரு துணை செடியோ அல்லது ஒரு குச்சியோ ஏதாவது ஒன்று கொடுத்து இந்த கொடி தக்காளி எப்படி எடுத்து கட்டி விடுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்துட்டு மிளகு சாகுபடி பண்ணதை வந்து பார்க்க வந்திருக்கோம். எல்லா விவசாயிகளும் கேட்டிருந்தீங்க, தென்னைக்குள்ளே வந்து எப்படி சாகுபடி பண்ணுறதுங்கிறத நாம் வந்து காமிச்சிருந்தோம். 2 தென்னைக்கு இடையில 2 லைன் வந்து சாகுபடி பண்ணலாம், ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி வந்து 6 அடி வச்சு சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். நிறைய காணொலிகள் வந்து வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி பாக்குத்தோப்புகளையும் நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். குத்துச்செடி மிளகு வந்து எந்த விதமான துணை செடிகளும் தேவையில்லை. நிழல் மட்டும் வந்து 60 விழுக்காடுக்கு குறையாமல் நிழல் இருந்தால் போதும், மிளகு 100 விழுக்காடு வரும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வாங்க, சேலம் மாவட்டத்தில் கங்கவல்லி வட்டத்தில் நாம் ஒரு 300 மிளகு செடி வந்து பாக்குத்தோப்புக்குள்ளே சாகுபடி பண்ணியிருக்கோம். பாக்குத்தோப்புக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணியிருக்கோம், நடவு எத்தனை நாள் ஆகுது, எத்தனை நாளுக்குள்ளே பூ வந்துச்சு அப்படிங்கிறத நாம் விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் சார். நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க, உங்கள் பேர், ஊர்.
சொல்லுங்க.
இது வந்து கெங்கவல்லி, சேலம் மாவட்டத்தில் கெங்கவல்லி வட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து பாக்குத்தோப்பு வச்சுருக்கோம் 2 ஏக்கர். எங்களோட பேர் வந்து அருண்குமார், அம்மா பேர் வந்து ஜெகதாம்பாள். நாங்கள் தான் விவசாயத்தை பார்த்துக்குறோம். இப்போ வந்து பாக்கு நடவு செஞ்சு இப்போ 5 வருஷம் முடிஞ்ச நிலையில் நாங்கள் இந்த மிளகு செடி குத்து மிளகு வைக்கணும்னு சொல்லி ஆர்வப்பட்டு எங்களை வந்து எங்களோட கைடன்ஸ் மூலிமா, uzhavi organization மூலிமா நாங்கள் கண்ணை வந்து அவங்ககிட்ட கொஞ்சம்
uzhavi organization.
நடவு
நடவு செஞ்சு இப்போ ஒரு 45 நாள் ஆகுது.
ஓகே. இப்போ நீங்கள் முத முத யூடியூப் சேனலில் தான் பார்த்துருப்பீங்க உழவியை.
ஆமாம், யூடியூப் சேனலில் தான் பார்த்தோம்.
ம்.
ஆமாம், வலைதளம் மட்டும்தான் இன்றைக்கி வந்துட்டு எல்லா பக்கமும் விவசாயிகள்கிட்ட பரவி கிடக்குது. முத முத பாக்குத்தோப்புக்குள்ளே நடவு செய்யலாம் மிளகு அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு ஐடியா இருந்துச்சா, இல்லை சேனலை பார்த்த பின்னாடி உங்களுக்கு இது போல் ஊடு பயிர் சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுங்களா?
இல்லை, ஊடு பயிர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து எங்களுக்கு முன்னாடியே இருந்தது. ஏன்னா ஒரு பயிரை நம்பியே இருக்க முடியாது.
ஆ, நிச்சயமா.
அதனால் ஊடு பயிர் இருந்தால் நம்ம வருமானத்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அடிஷ்னல் ஒரு வருமானம் இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், இதே தான் நம்மாழ்வார் சொல்கிறாரு, ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணாதீங்க, ஒரு நிலத்துல அடுக்குமுறை சாகுபடிக்கு போயிருங்க, ஒரு மினிமம் குறைஞ்சது வந்து 3 விவசாயமாவது ஒரு நிலத்துல பண்ணுங்க, அப்போ ஒரு வருமானம் இல்லைனாலும் ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம்.
ம். இன்னொன்னு கை
இப்போ நீங்கள் நடவு பண்ணி இந்த 45 நாளில் உங்கள் நிலத்துல இப்போ நம்ம பார்க்குறோம், அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பூக்கள் வந்திருக்கு. சில செடிகளில் வந்து இப்போ தான் தளிர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
அது வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு. ஆமா.
நாம் சொல்லியிருந்தோம் நடவு பண்ணி 60 நாளில் பூ வந்துடும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம்.
ஆ.
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 45-50 நாளுக்குள்ளார
வந்துருச்சு.
50 நாள்லேயே எங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஆ.
நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு.
ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு.
இப்போ இதுக்கு என்னென்ன மாதிரி நீங்கள் உரம் கொடுத்துருக்கீங்க சார் இது வரைக்கும்
இது வரைக்கும் நாங்கள் வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துருக்கோம்.
நடவு பண்ணும்போது?
நடவு பண்ண மாதிரி கொடுத்தது தான் சரி,
நடவு பண்ணும்போது கொடுத்தது மட்டும்தான்.
கொடுத்தது தான்.
மற்றபடி எதுவும் இன்னும் கொடுக்கல.
உரம் நான் எல்லா விதத்துலையும் சொல்லியிருப்பேன். நீர் மேலாண்மையும் நடவுக்குரிய இடைவெளி, நிலத்தை பண்படுத்துதல், இது எல்லாமே திட்டமிடல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வரையறை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் உர மேலாண்மை பொறுத்தது தேவை கருதி தான் உர மேலாண்மைங்கிறது. தேவை அப்படின்னா கொடுக்கணும், தேவையில்லை மிதமிஞ்சிய உணவுங்கும் போது என்ன ஆகுறா, பூ வராது. அதிகப்படியான எனக்கு உணவு கொடுத்துட்டியா, நான் காலையில் ஒரு 4 இட்லி சாப்பிடுவேன், எனக்கு ஒரு 10 இட்லி கொடுத்துட்டியா சார், நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு பொழுது எனக்கு எப்படி போகும், அப்படியே
தூக்கம் வந்துடும்.
மந்தமாக தான் இருக்கும்.
மந்தமாக போகும். அப்படியே என்ன ஆகும், அதிகப்படியான உணவு கொடுக்கும் என்ன ஆகும், தளிரா தள்ளும், பூ வரது குறைஞ்சிரும்.
அதான்
பூ வராது.
அப்போ தேவை கருதி வந்து உர மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் கொடுக்குறது. இப்போ உங்களுக்கு இந்த 45 நாளில் அக்ரி எத்தனை தடவை வந்திருப்பாங்க, எத்தனை தடவை வந்திருப்பாங்க சார்? ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ்
2 தடவை.
ரெண்டு தடவை வந்திருக்காங்க.
நடவுக்கு வந்தாங்களா?
வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க
நடவுக்கு வந்து முன்னாடியே முதல் நாள்
ஆ
அப்படின்ட்டு.
சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ
ஓகே.
மறுபடியும் வந்து பார்த்தாங்க.
அடுத்த நாள் நடவு செஞ்சிட்டோம்.
ஆ ஓகே.
மறுபடியும் வந்து ரெண்டு தடவை விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
நாம் சொல்லியிருந்தோம் 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நாம் வந்து ஃபீல்டுக்கு சர்வீஸ் வருவோம்
ம்
ஆமாம்.
அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ 45 நாளுக்குள்ளே கிட்டத்தட்ட 2 முறை வந்து ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து வந்திருக்காங்க. சொல்லும் போதே வந்து அதிகமான காலத்தை சொல்லிடுவோம், 2 மாதத்துக்கு ஒரு தடவை தாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம்
ஆனால் சொல்லிட்டு மாதம் ஒரு டைம் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நான் 15 நாளைக்கு ஒரு தடவை வருவேன்னு உங்கள்கிட்ட ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு நான் 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்தேன்னு வச்சுங்களேன், சலிப்பாயிடும்.
வரலன்னு சலிப்பாயிடும்.
அதனால மினிமம் குறைஞ்சது 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்துட்டு ஃபீல்டுக்கு வந்துடுவோம்.
பரவாயில்ல. வந்துட்டு நம்ம ஃபீல்டு அத்தனை செடியுமே நல்லா வாட்ச் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ட்ராபேக்ஸ் இருக்கா அதை பார்த்துட்டு அந்த ட்ராபேக்ஸ்க்கு என்ன ரெமெடின்னு சொல்லி சொல்யூஷன் சொல்லிட்டு தான் போனாங்க.
ம் ஆ சொல்யூஷன். ம் ஓகே. பாக்கு தோப்புக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணுறது, 2 மரத்துக்கும் இடையில வந்து இப்படி 4 மரத்துக்கு சென்டராக ஒன்று சாகுபடி பண்ணுறதா, இல்லை இப்படி வந்து 2 மரத்துக்கும் இடையில சாகுபடி பண்ணுறதா, நிறைய விவசாயிகளுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு. நாம் சொல்லியிருந்தோம் இதில் வந்து நிச்சயமாக வந்துட்டு ஒரு உழவடிக்கணும், இல்லை ஒரு நடந்து போனால், ஒரு பாக்கு அறுவடை எடுக்கணும்.
ஏதாவது
அப்போ அது எதுக்குமே தொந்தரவு பண்ணாமல் ஒரு சாகுபடி பண்ணணும். இப்போ நாம சொல்லியிருந்தோம் ஒரு மிளகுக்கு இன்னொரு மிளகுக்கு இடைவெளி வந்து 6 அடி இருந்தால் போதுமானது. அதிகபட்சம் ஒரு 3லேருந்து 3.5 அடி அகலம் வரும், 6லேருந்து 7 அடி உயரம் போகும். அப்போ 2 வருஷத்துக்கு மேலே இதுக்கு ஒரு துணை செடியோ அல்லது ஒரு குச்சியோ ஏதாவது ஒன்று கொடுத்து இந்த கொடி தக்காளி எப்படி எடுத்து கட்டி விடுவாங்க, அந்த மாதிரி கட்டி விட்டால் போதுமானது
அது மாதிரி கட்டணும்.
சப்போர்ட்டிங் மட்டும்
சப்போர்ட்டிங்க்கு. காரணம் 2 ஆண்டுகளுக்கு மேலே நல்லா புஷ் ஆயிரும். காத்தோட்டமும் சூரிய ஒளி இல்லைன்னா ஒரு செடி பூக்கும், காய்க்காது. ஒளிச்சேர்க்கை நடந்தே தீரணும்.
ஒளிச்சேர்க்கை கண்டிப்பாக ஃபோட்டோசிந்தசிஸ் கண்டிப்பாக
அப்போ ஒளிச்சேர்க்கை நடந்தே தீரணும்னா அந்த செடி நம்ம எடுத்து கட்டி விட்டுக்கிட்டே போகும்போது என்ன ஆகும்,
அது நல்லா.
நல்ல காற்றோட்டம் நல்லா.
அது அடியில் வந்து காத்தோட்டம் இருக்கும், நிறைய கிளை பிரியும். ரொம்ப சின்ன விஷயம் என்னன்னா, இது கூட பெரிய செடி என்னங்க பெரிய செடியாக காமிக்கிறீங்கன்னு வேற சொல்லுவாங்க. அதில் இருக்கு சின்ன செடிக்கே போயிடுவோம் நம்ம. ஒன்று தளிர் வரும், தளிர் வரலன்னா பூ வரும். இந்த சாரி தளிர் வரும், தளிர் வரலன்னா பூ வரும். இந்த ரெண்டும் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது வந்து கரிமுண்டா ரகம். இதுலேயே வந்து பனியூர் ரகத்தை நான் காமிக்கிறேன். இங்கே இருங்க,
எதுவும் தெரியல.
அப்படிங்களா? இங்கே இருங்க. இது வந்து பனியூர் ரகம். ரெண்டுக்கு இலையே வித்தியாசம் இருக்கும்.
இலை வித்தியாசம் வருது.
அது வந்து ஊசியாக ஷேப்பாக வரும். இது நல்லா வந்து உள்ளங்கை மாதிரி அகலமாக வரும்
அகலமா வரும்.
இப்போ மிளகு வர்றது ரெண்டுலேயுமே ஒரே சீடு.
ரெண்டுலேயுமே. ஆனால் இதனுடைய பூவினுடைய நீளத்தை பாருங்க, இது இன்னும் நீளமாக வரும். பனியூருங்கிறது இப்போ வந்திருக்க பால் பூக்கள் இது கிட்டத்தட்ட அரை அடி நீளம் வரும்.
அப்ப ஈல்டு அதிகமா வரும்ல அது?
ஆனால் இது ரெண்டு இலைக்கு ஒரு பூ தான் வரும்.
ஓ!
அது ஒரு இலைக்கு ஒரு பூ வரும்.
அப்ப அதுதான் பெஸ்ட்டு.
ஆனால் ஆவரேஜ் நீங்கள் பார்க்க ஈக்குவல் ஆகிடும்.
ஈக்குவல் ஆயிடும்.
இது எதுக்காக வந்து ரெண்டு ரகங்களையாவது குறைஞ்சது கலந்து வைங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, மகரந்த சேர்க்கையை கணக்கில் கொண்டு, ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு ஒரு பையர்ஸ் வந்து வியாபாரி வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், மிளகு எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்களுக்கு இது எதுவுமே தெரியாது, சைஸ் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க.
ஆ.
மிளகோட சைஸ் தான்.
மிளகு சைஸ் இருக்கா? அப்போ பனியூரில் 1, 5, 7, 9 இந்த 4 ரகமும் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே நல்ல சைஸ் வரும். கிட்டத்தட்ட 9 mm 10 mm சைஸ் வரும். இதுக்கு முன்னாடி இந்த காணொலியில் நம்ம அதை காமிச்சிருக்கோம்.
நல்லா
கிட்டத்தட்ட 15லேருந்து 16 சென்டிமீட்டர் நீளம் வந்துச்சு.
நல்லா.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு அதான் சொன்னேன், ஒரு அரை அடி நீளத்துக்கு மேலே ஒரு பூ வந்து வரும். அந்த வந்த பூ அப்படியே மணி கட்டும். நிறைய பேர் சொன்னாங்க, சேலம் வெயில் எப்படி இருக்கும், அங்கெல்லாம் மிளகு வருமா?
ஆ.
நிறைய இன்ன வரைக்கும் சந்தேகங்கள் கேட்குறாங்க.
ஆஹா.
நாமக்கல் வெயில்லாம் எப்படி இருக்கும், அங்கெல்லாம் மிளகு வருமா? திண்டுக்கல் மாவட்டம் வெப்பமண்டல பகுதி அறிவிக்கப்பட்டது. வேடசுந்தரை தாண்டி நீங்கள் போரே போட முடியாது. போர் போடுறதுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி,
ம்.
பயங்கர ட்ரவுட்டு. அங்கெல்லாம் மிளகு வந்துருச்சு. இப்போ எல்லாருக்கும் என்ன செஞ்சுன்னா, அது எப்படிங்க வரும்? எல்லாருக்கும் மனசுக்குள்ள என்ன ஒரு இமேஜினேஷன் ஓடிடுச்சுன்னா, மிளகுனாலே மலை பிரதேசம் தான்.
ஆமாமா, ஆமா.
அந்த கான்செப்ட் தானே.
ஆமா. அது உண்மதான்.
எல்லாருக்குமே அதான், மிளகுனாலே மலையில தான் வரும்.
ஆமா.
அது சமவெளியில வர வாய்ப்பே இல்லை.
ஆமா. ஆ.
அப்படியே வந்தாலும் அது கொடி தாப்பா, அதுக்கு செடியே இல்லை.
ஆ.
அப்போ ரெண்டு விஷயம் இருக்கு, கொடியிலேருந்து செடி உருவாகுதா, செடியிலேருந்து கொடி உருவாகுதா? அப்போ செடிக்குன்னு தனியாக இருக்கா? அப்படிலாம் கிடையாது. கொடியிலேருந்து தான் செடி எடுக்க முடியும். அது எல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டியது.
அதான், அதான்.
கொடி எப்படி வருதோ, அதாவது குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு மேலான கொடியிலிருந்து அந்த சைட் சூட்டுன்னு சொல்லுவாங்க, பக்க கிளைகள், அந்த பக்க கிளைகளை எடுத்து அதை யூ ஷேப்பில் பெண்ட் பண்ணி அதை ஓரத்தில் வந்து திப்பிலி வந்து பட் பண்ணி அதை 13 மாதம் பதியம் பண்ணி அதை ஃபுல்லாக வேரோட விட்டு, இது உங்களுக்கு பதியம்ங்கிறது இவ்வளோதான் இருக்கும். மொத்தத்துக்கு ஒரு குச்சி தான் வைப்பாங்க.
ம். அது தழைஞ்சு வந்துருது.
அந்த குச்சி தளைஞ்சு அது கிளை பிரிஞ்சு அதில் மிளகு வருதாங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடி கொடுக்குறனால தான் உங்களுக்கு 45 நாளில் 50 நாளில் மிளகு வந்துடுது.
மிளகு வந்துடுது.
இது மிளகு வந்துருது. ஆ.
இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் மிளகு வராது.
ஆமாம், டியூரேஷன் அதில் வந்துடுது இல்லை.
ஆ.
ஆமாம், நாங்களே ஒரு 1.25 வருஷம் வளர்த்து கொடுத்துறனால உங்களுக்கு எளிமையாக வந்து அறுவடைக்குரியது வந்து எளிமையாக இருக்கும்.
ஆ. ஆமா. குயிக்கா
உங்களுக்கு நீங்கள் செடி வாங்கும்போது கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும், இவ்வளோ காசு போட்டு செடி வாங்கிட்டான்
இல்ல அப்பவே மிளகு இருந்துச்சு.
அதில் இருந்துச்சு. இதுதான் அந்த ரோஜா பூ செடி கொடுக்குற மாதிரி, நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ரோஜா இருக்கா, நட்டு வச்சிங்கன்னா வரவே
ஆ. சீக்கிரம் வராது. ஆமாமா. சீக்கிரம் போயிடும்.
சந்தேகம் இருக்கு. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு இல்லைங்களா?
ஆ.
நம்ம தோட்டத்தில் நம்ம வெயிலுக்கு, நம்ம நிழலுக்கு, நம்ம தண்ணிக்கு பால் பூ இறங்கிருச்சு.
ஆ, வருது.
இந்த இறங்கின பால் பூ 6வது மாதத்துல அறுவடைக்கு போயிடும்.
ம்.
ரெண்டாவது நாம சொல்லியிருந்தோம் தொடர் அறுவடைங்கிறது குத்துச்செடி மிளகுல சாத்தியம். கொடி மிளகு வந்து சீசனபிள் கிராப்.
ஆமா.
அதுவும் சீசனபிள் தான் வருது.
டிசம்பர் ஜனவரியில் பூ ஆரம்பிக்கும்.
தான் வரும்.
இப்போ மார்க்கெட்டு ஜூன் ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை வந்து தொடர்ச்சியாக இருக்கும்.
அது அவ்வளோதான், அதோட முடிஞ்சிரும்.
அதோடு முடிஞ்சு அது சீசனபிள் கிராப். ஆனால் இது நம்ம சொல்லியிருந்தோம் தொடர் அறுவடைன்னு சொல்லியிருந்தோம். ஒரே செடியை காமிக்கக்கூடாது. அது வேற நிறைய கமெண்ட்ஸ் வராங்க, ஒரே செடியை வச்சே வீடியோ போட்டாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இங்க இருங்க, இப்போ இது இந்த இலைக்குரிய பூ வந்துருச்சுங்களா? இந்த இலைக்குரிய பூ இது அடுத்து, இது அடுத்து, இது அடுத்து நுண்தள்ளிலேருந்து வரும்போது வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த செடியில் இப்போ குறைஞ்ச கிட்டத்தட்ட ஒரு 6 பூக்கள் வரைக்கும் இருக்குது. இது எப்படி அறுவடை ஆகும்னா, இந்த கீழே வந்துச்சிங்களா ஃபஸ்ட்டு, இது முதல்ல அறுவடை ஆகும். இது அறுவடை ஆகி முடிக்க அடுத்து இது வரும். ஒரே நேரத்தில் 1 கிலோ மிளகு எடுக்க முடியாது.
சரி. ஆமா, ஆமா. சிறு சிறுவு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியும்.
எல்லா மாதமுமே அறுவடை இருக்கும்.
ஆ. ஆள் வச்சு அப்போ அது அந்த விளைஞ்சதை மட்டும் கட் பண்ணி எடுத்து.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 1000 செடி சாகுபடி பண்ணுறீங்கன்னா, ஒரு செடிக்கு ஒரு மாதம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 10 பூலேருந்து 12 பூ ஒரு மாதத்துக்கு அறுவடை ஆகும். நீங்கள் அதை எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா பூ வர்றது குறையும்.
ஓ.
எடுக்கிற உணவை எல்லாத்தையும் என்ன பண்ணால் அதனுடைய பட்ஸுக்கு, அதனுடைய பிஞ்சுகளுக்கே கடத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ.
இப்போ எனக்கு என் வீட்டில் ஒரு நேரத்துக்கு ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பாடு இருக்குது. நானும் என் குழந்தை இருக்கும்னா நான் என் குழந்தைக்கு தான் முதல்ல தூக்கி கொடுப்பேன்.
அதனால் அதுக்கு தான் போகும்.
எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு, நான் என் வீட்டில் 3 பேர் இருக்கேன், ஆனால் 4 ஆள் சாப்பாடு இருக்குன்னா பக்கத்து ஒரு குழந்தைய கூப்பிட்டு கொடுப்பேன். அதே தான் செடிகளும்.
அந்த மாதிரி தான் தெரியும்.
அதுக்கு இருக்க மெச்சூர்டு ஆயிடுச்சுன்னா அது உணர்த்தும்.
ஆ.
லேசாக இளம் மஞ்சள் கலரில் ஏதாவது ஒரு பழம் பழுக்கும்.
ஒன்று பழுத்தாவே எடுத்துடலாம்.
ஒன்று பழுத்தாலே அந்த செடியில் இருக்க மொத்த மெச்சூர்டு பட்ஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஓ.
ஒன்றொன்னா பழுக்க பழுக்க எடுக்கணும்னு நினச்சா எடுக்கவே முடியாது.
ஆ.
ஒரு பழம் பழுத்துருச்சு அப்படின்னா அதனுடைய த்ரெட்டு தெரியும்.
அந்த அந்த கொத்து அப்படியே.
ஃபுல்லாகவே எடுத்துடணும்.
அந்த கொத்து இல்லை, அதே மாதிரி இருக்க எல்லா கொத்தையுமே எடுத்துடலாம்.
ஆ. ஓ, சரி சரி.
இப்போ இந்த ஒவ்வொரு பிரிவுலையுமே அது பழுத்தது தெரியும் இல்லைங்களா?
ஒவ்வொரு அப்படி இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ இந்த பால் பூவில் வந்துட்டு முத்திருச்சு, இங்கே வந்து பழுத்துருச்சு அப்படின்னா இதனுடைய வயசு கொண்டது இருக்கும்.
ஆ.
அடுத்தது அடுத்தது அது பார்க்கும்போதே தெரியும்.
ஆ. அதெல்லாம் எடுத்துடலாம். நல்லா மீன் மீனாக கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அரை பிஞ்சு கால் பிஞ்சுகள் தெரியும், முத்தின மிளகு தெரியும்.
ஆ. ஆ.
அது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ ஒன்றே ஒன்று தேவையில்லை.
இப்போ நம்ம எல்லாமே பழுக்கட்டுன்னு நம்ம எதிர்பார்க்க தேவையில்ல.
அது அப்படி பண்ணுனா இது
ஃபஸ்ட்டு பிரி வந்து எப்படி இருக்கோ.
ஆமாம், நீ அப்படி வந்து மாதம் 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 எடுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் மேலே வந்து பூ வந்துக்கிட்டே இருக்கும், கீழே நம்ம அறுவடை எடுத்துக்கிட்டே இருப்போம்.
பூ வராது. ம்.
இதில் உங்களுக்கு இவ்வளோ சந்தேகம் வருது இல்லையா? இதை சொல்லித்தரதுக்கு தான் ஒரு வருஷத்துக்கு இலவச ஆலோசனை கொடுக்கும்.
அதான் அதான். ஆமாம் ஆமாம், தெரியாதுல்ல.
நான் இன்னைக்கு ஒரே வீடியோவில் சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ.
ஆனால் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபீல்டு ஆஃபீஸர் வர்றதுக்கு காரணம், செடி கொடுக்கறதுக்கு நிறையா நர்சரிஸ் இருக்குது. நான் எல்லா வீடியோலையும் சொன்ன மாதிரி அதை அறுவடையை காமிக்கிறதுக்கு தான் ஆர்கனைசேஷனுடைய நோக்கம். நிறையா விவசாயிகள் வந்துட்டு பாக்குக்குள்ளே மட்டை விழுகுமா, மட்டை விழுந்தா டேமேஜ் வந்துருமே,
இந்த மற்ற உழுவுதை நாங்கள் எடுத்துடுறோம்.
அப்படி இது மேலே விழுந்து செடி உடஞ்சி போயிருமா அப்படிலாம் கேட்குறீங்க.
இல்லை, மேலே அது மேலே விழுந்து
அப்படி பார்த்தா ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், மொத மொத அந்த ஏரியாவில் இடி விழுந்துச்சுன்னா தோப்புல தான் இறங்கும்.
ஆஹா.
இது சயின்ஸு.
ஆ.
எது உயரமான பச்சையை கொண்டிருக்கோ அதில் தான் வந்து இறங்கும்.
ஆமாம், ஐடியா இருக்கும்.
ம்.
அப்போ நான் வந்து யாருமே தென்னந்தோப்பு போடாமல் இல்லை இன்னைக்கு.
ஆமாம்.
அது விழுகுமா? விழுந்து ஒரு செடி உடையுமானா நிச்சயமாக ஏதாவது ஒன்று ரெண்டு உடையத்தான் செய்யும்.
அது வேற வழி இல்லை.
அது இயற்கை.
ஆமாம் ஆமாம்.
நாம் ஒரு சாகுபடியை சார்ந்து இன்னொரு சாகுபடிக்கு போகும்போது அந்த சாகுபடிக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த சாகுபடிக்கு பாதிப்பு இல்லாமல் தான் கொண்டு போக முடியும்.
ஆமாம்.
நிச்சயமாக ஏதாவது ஒன்று ரெண்டு வேணால் உடையுமே தவிர நீங்கள் ஒரு 1000 செடி நட்டீங்கன்னா 1000மே உடஞ்சு போகுமானா உடையாது. ஏதாவது புள்ளி 1 விழுக்காடு புள்ளி 2 விழுக்காடு நிச்சயமாக வந்து இருக்கத்தான் செய்யும்.
சேதம் வாய்ப்பு
அதில் மாற்றமே இல்லை. ரெண்டாவது இப்போ 45 நாள் ஆச்சு. உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த இளஞ்செடிகளில் வரும் புது தளிர் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் எல்லா காய்கறி பயிரில் கூட பாருங்கள், உங்கள் தோட்டத்து பக்கத்துலேயே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த புது தளிரில் பச்சை புழு வந்துடும்,
ம். ஆமாம் ஆமாம்.
கள்ளிப்பூச்சி வந்துடும், வண்டு வந்துடும்.
ஆ.
இதெல்லாம் இளம் கொடுத்து தான் சாப்பிடும். இது வரைக்கும் உங்களுக்கு நான் நிறைய தளிர் பார்த்துட்டேன், எந்த செடிக்குமே
இல்லை, இதில் எதுவும் வரலைங்க.
ஆஹா, எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லை.
இது வரவே வராது.
ஆ, அதான்.
இலை முதல் கொண்டு காரம். நான் சொல்கிறேன், அக்ரிகல்ச்சர் கிராப்பில் இருக்கிறதுல ஈஸியஸ்ட் கல்டிவேஷன்னா மிளகு மட்டும்தான்.
மிளகு தான். அதான் அதான்.
மருந்தடிக்க வேண்டிய வேலையே இல்லை, உரக்கடைக்கு போக வேண்டிய வேலையே இல்லை.
அதான் இதுக்கு உரமும் வேறு எதுவும் கிடையாது.
மக்குன தொழு உரம், ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், அதுவே ஊட்டமேற்றிய தொழு உரமாக கொடுக்குறது. வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொள்ளு புண்ணாக்கு, சீவீடு கடற்பாசி உரங்கள், ஹியூமிக்கு.
ஓ, இதெல்லாம்.
நான் இத்தனை சொன்னேன் இல்லையா, இதில் ஏதாவது மாதம் ஒன்று
ஆ. ஓ, 100 கிராம் கொடுத்தா போதும்.
100 கிராம். ஏன் அப்படின்னா நாம் எந்தளவுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூவாக.
அந்த அளவுக்கு ஈல்டு வரும்.
புரிஞ்சுங்களா?
ஆ, பாக்குக்கே நாங்கள் வந்து அந்த புண்ணாக்கு தான் கொடுப்போம்.
புண்ணாக்கு தான் முழுக்க முழுக்க உழவி சொல்லுது.
வேப்பம் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு.
இயற்கை முறையில் வந்து ஒரு சாகுபடியை சக்ஸஸ் பண்ணிட முடியும். பொதுவாகவே வந்துட்டு சாருக்கு நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, விவசாயங்கிறதே இயற்கை தான்.
ஆமாம், விவசாயம் இயற்கை.
விவசாயங்கிறதே இயற்கை. ஆனால் இன்றைக்கி புதிய கண்டுபிடிப்பு மாதிரி இயற்கை விவசாயம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. நாங்கள் சொல்கிறோம், இப்போ நம்மளால் சொன்னதான், நாங்கள் கூட சொல்கிறது இல்லை. விவசாயம்னாலே இயற்கை தான். அதில் இன்னைக்கு நவீன ஃபெர்டிலைசர்ஸை கொண்டு வந்து ஃபெர்டிலைசர்ஸ் இல்லை, அதான் நீங்கள் ஒன்றும் இல்லை, கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸுக்கும் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸுக்கும் உள்ள வித்தியாசம்.
அது செயற்கையை நம்ம சேர்க்கறது தானே
நீங்கள் urea, potash, phosphorus, DAP, complex இதெல்லாம் போட்டிங்கன்னா மண்ணை நொதிச்சு புழிஞ்சு உணவாக கொடுக்கும். வேகமாக வேலை செய்யும். வேகமாக வேலை செய்யும்போது என்ன ஆகும், இப்போ நான் இருக்கேன், எப்பயும் போல் அந்த உணவு முறை தான், அதுக்கும் உயிர் இருக்குது, அதுவும் வந்து சுவாசிக்குது. அப்படிங்கும்போது நம்மளோட சேர்ந்ததான் அவங்களும். அதிகப்படியான உணவு சாப்பிடும்போது என்ன, ஒரு சோடா சாப்பிடுவோம். செடிகளுக்கு அளவுக்கு அதிகமான உணவு இருக்கும்போது என்ன செய்யும், அந்த இலைகள் மூலியமாக வந்துட்டு ஒரு வகையான திரவத்தை வெளியேற்றி நன்மை செய்யும் பூச்சிகளை கவரும். அந்த நன்மை செய்யும் பூச்சிகள் எது கவருதுன்னா, எனக்கு அதிகப்படியான உணவு இருக்குது, அதை நீ கொஞ்சம் எடுத்துக்க அப்படிங்கிறக்காக. கூடவே தீமை செய்யும் பூச்சிகளும் சேர்ந்து வரும். அப்போ தீமை செய்யும் பூச்சிகளை நீங்கள் கொல்றதுக்கு ஒரு மருந்து அடிப்பீங்களா?
பொதுவாகவே இந்த பெஸ்ட்டு, இந்த பூச்சி கட்டுப்பாடுங்கிறத நீங்கள் ரொம்ப ஆழமாக போயிட்டு ஒரு பிஹெச்டி ஒரு டாக்டரேட் லெவலுக்கு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சரி, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது எல்லாமே தரவுகளின் அடிப்படையில் சயின்ஸு மட்டும் தான் சொல்கிறேன். ஒரு 4 வகையாக சொல்லுவாங்க இல்லையா, முட்டை, லார்வா, அடல்ட்டு, பியூபா, அப்படி 4 வகையில் சொல்லுவாங்க இல்லையா. இந்த அடல்ட்டும் பியூபா இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் முட்டையிடக்கூடிய தன்மையுடையது. நீங்கள் ஒரு மருந்து ஒரு ரசாயனத்தை தெளிக்கிறீங்க, அது வந்து இறந்து போகும்னு தெரிஞ்சிருச்சுன்னா தன் சந்ததியை காப்பாற்ற மைக்ரோ செகண்ட்ல முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
அது உற்பத்தி பண்ணிடுவோம்.
ஆமாம், நீங்கள் ஒரு பூச்சியை கொல்றதா நினச்சிக்கிட்டு ஓராயிரம் பூச்சியை நீங்கள் உற்பத்தி பண்ணி விடுவீங்க.
உற்பத்தி அதிகமாகிடும்.
நீங்கள் கடைக்கு போய் முதல்ல ஏ அப்படிங்கிற மருந்து வாங்குவீங்க. நீங்கள் திருப்பி போகும்போது கடைக்காரன் சொல்லுவான், போன டைம் இந்த மருந்து அடிச்சுட்டு அந்த மருந்து வேணாம், பி அடிங்கம்பேன், அடுத்து சி அடிங்கம்பேன். அவன் ஜெட்டு வரைக்கும் கொண்டு வச்சிருக்கான். <laughs> நாம என்ன சொல்றோம், இயற்கை முறையில் நீங்கள் பண்ணும்போது இதுக்கு அப்படியே நேர் எதிர்.
ஆ.
அது மண்ணை நொதிக்காது, மண்ணை தின்னு செரிக்கும். எல்லாமே நன்மை செய்யும் பூஞ்சான் தான். அந்த பூஞ்சான் என்ன செய்யும், மண்ணை தின்னு செரிச்சு உணவாக கொடுக்கும். ஒரு கட்டத்தில் மண் வளப்பட்டுக்கிட்டே இருக்கும். மண்புழு மேலே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை நம்ம செஞ்சால் போதும்.
இது 5 வருஷமாக நாங்கள் களைக்கொல்லியே அடிக்கலை, உரமும் கிடையாது.
இப்போ களைக்கொல்லி எதுவுமே உரங்கிற எதுவுமே போடல.
உங்கள் செடி வந்து 45 நாளில் இவ்வளோ பூத்தள்ளி நல்லா இருக்கிறது காரணம், பெரிய காரணமே அதுதான்.
அதான் களைக்கொல்லிங்கிற
காரணம் உங்கள் மண் உயிர் போட இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், எப்போ நாங்கள் பாக்கு நடவு செஞ்சோமோ அன்னையிலேருந்து அந்த களைக்கொல்லி
ஆ
களைக்கொல்லி உரம்
இந்த ரசாயன உரங்கள் பூரா ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஆ
எருவு தான் போடுவோம். இப்போ ஆடி மாதம் எருவு போட்டிருந்தோம், இப்போ புண்ணாக்கு வச்சுருக்கோம்.
ஆ அவ்வளோதான். மண் உயிர்ப்போட இருக்கிறதுக்கு உண்டான ரிசல்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது.
இந்த மண்புழு உரம் அது மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் தேவை.
இல்லை, மண்புழு உரத்தில் எல்லா மண்ணுலையுமே மண்புழுக்கள் இருக்குது. நம்மாழ்வார் சொன்னது தான் திருப்பி சொல்கிறேன். மண்புழுவை மேலே கொண்டு வரதுக்கு உண்டான வேலைகள் மட்டும் நம்ம செஞ்சால் போதும்,
செஞ்சால் போதும்.
இப்போ நம்ம தோப்பில் வெட்டினீங்கன்னா மண்புழு வரும்
வந்துடும்.
நிறையா இருக்குது.
ஆமாம், 5 வருஷமா நீ தான் வந்துட்டு ரசாயனமே போல, களைக்கொல்லிக்கு போல அப்படிங்கும்போது மண்புழுவுக்கு மேலே எப்படி கொண்டு வர்றதுன்னா, உனக்கு சாப்பாடுங்க வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் மண்புழுக்கு உணர்த்திட்டீங்கன்னா போதும், அது மேலே எழும்பி வந்துடும்.
களைக்கொல்லி கிடையாது, களைக்கொல்லி கிடையாது, எதுவுமே கிடையாது, உரம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காக.
அதான், அதனால தான் விவசாயிகளின் நண்பன் மண்புழு அப்படின்னு சொல்றதுக்கு பெரிய காரணமே தான்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு 24 முறை மண்ணை உழுகக்கூடியது அது மட்டும்தான். நாமளாவது வருஷத்துக்கு ஒரு டைம், 6 மாதத்துக்கு ஒரு டைம் உழுவோம். ஒரு நாளைக்கு 24 முறை மண்ணை உழுகும். <laughs> அதனால இது போல் வந்துட்டு வீரிய நாற்றுகள் வேணும். பாக்குக்குள்ளே இப்படி 2 பாக்கு இடையில வந்து சாகுபடி பண்ணணும்னா ஒரு பாக்குல இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 லட்ச ரூபா வருது. அதே 4 லட்ச ரூபாயோட ப்ளஸ் 4 லட்ச ரூபா எனக்கு மிளகு ஒரு 4 லட்ச ரூபா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது போல் வந்து ஊடு பயிர் சாகுபடிக்கு போகணுங்கிற விவசாயிகள், இது போல் பாக்கு நான் சாகுபடி பண்ணியிருக்கேன், ஒரு பயிர் சாகுபடி பண்ணியிருக்கேன், எனக்கு இதுக்குள்ளே வந்து இன்னொரு பயிர் சாகுபடி வேணும் அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். நாமளும் ஒரு முன்மாதிரி பண்ணையை உருவாக்கலாம். என்னங்க சார்? மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.